அக்ஷரா ரூமுக்குள்ள உக்காந்து இருக்கிற தன்னோட அத்தையான சுமத்தி கிட்ட போய், அத்தை சமையல் செஞ்சிருக்கிறேன், வந்து சாப்பிடுங்க அத்தை. என்ன சமைச்சிருக்க? அத்தை தக்காளி பருப்பெல்லாம் போட்டு குழம்பு வச்சிருக்கேன், ரொம்ப ருசியா இருக்கு, வந்து சாப்பிடுங்க. அப்போ இன்னைக்கு கூட சிக்கன் இல்லையா? ஐயோ அத்தை, கோழிங்களுக்கு ஏதோ பிரச்சனை வந்து செத்துக்கிட்டு இருக்காமா, நீங்க என்னடானா என்ன சாகடிக்கிறீங்க? உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா இல்லையா? எனக்கு சிக்கன் சாப்பிடாம நானே சாவற மாதிரி இருக்கேன். கொஞ்ச நாள் தானே அத்தை, அதுக்கப்புறம் உங்களுக்கு இஷ்டம் வந்த மாதிரி சாப்பிடுங்க. இங்க பாருமா, எனக்கு வேண்டவே வேண்டாம், நீ வேணா சாப்பிடு அந்த சாம்பாரு. சாம்பார் அம்மா சாம்பார். என்னத்த எதை சொல்றீங்க? ஆ என்னம்மா சொன்ன? பருப்பு சாம்பாரே வச்சு சாப்பிடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். போமா போய் நீயே சாப்பிடு, என்ன கொஞ்ச நேரம் தனியா ஓய்வெடுக்க விடுமா. அப்படி மாமியார் சொன்ன உடனே மருமக அங்கிருந்து கிளம்பி ரூமுக்கு போயிட்டா. அதுக்கப்புறம் மாமியார் அவங்களோட மனசுல, இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, ஃபாரம் கோழி இல்லனாலும் நாட்டுக்கோழிய எப்படியாவது சாப்பிட வேண்டியதுதான். இப்போ நாட்டுக்கோழிக்கு அதிகமா டிமாண்ட் இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியாவது சிக்கனை சாப்பிட வேண்டியதுதான். அப்படி யோசிச்சுக்கிட்டு நாட்டுக்கோழி விக்கிற ரங்கா வீட்டுக்கு போனாங்க. சொல்லுங்கம்மா, எந்த கோழி வேணும், எவ்வளோ கிலோது வேணும்? ஒரு கேஜி கோழி எவ்வளப்பா? கோழி கறி மட்டும் எழுநூறு ரூபா. அது கூட முதல் தடவை என்கிட்ட வாங்க வந்திருக்கீங்கல்ல, அதுக்காக தான். ரங்கா எழுநூறு ரூபா அப்படின்னு சொன்ன உடனே மாமியாரு ஆச்சரியப்பட்டாங்க. இங்க பாருப்பா, என்கிட்ட வெறும் நானூறு ரூபா தான் இருக்கு, அத நான் குடுக்கறேன், உன்னால குடுக்க முடிஞ்சா கறி குடு, நான் கொண்டு போறேன், இல்லனா சாயங்காலம் வந்து திருடிக்கிட்டு தான் போவேன். என்னம்மா அப்படி பேசுறீங்க? என் கோழியே திருடி கொண்டு போவீங்களா? எங்க என் கோழி மேல கை வச்சு பாருங்க பாக்கலாம். ஓ, என்கிட்டயே சொல்றியா கை வச்சு பாருங்க அப்படின்னு? உனக்கு என்னை பத்தி தெரியாது, நான் ஒரு தடவை முடிவு எடுத்துட்டேன்னா அவ்வளவுதான். நான் கேக்குற மாதிரி கறிய நானூறு ரூபாக்கு குடுக்கறியா, இல்ல சாயங்காலம் வந்து நான் திருடிட்டு போட்டுமா? என்னம்மா என்னையே பயப்பட வைக்கிறீங்களா? சரி, சாயங்காலமே வாங்க, நானும் பாத்துக்கிறேன். சரி சரி, நான் ஒன்னும் உன்னை பயப்படுத்தல, இருக்கிறது தான் சொல்றேன், நான் சாயங்காலம் வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பும்போது ரங்கா அவனோட மனசுல, என்னவோ பாக்க விசித்திரமா இருக்காங்க, இந்த பொம்பளைய பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கு, இந்த பொம்பளை கிட்ட நம்மளுக்கு எதுக்கு தகராறு, நான் கொஞ்சம் பத்திரமாவே இருக்கேன் அப்படி சொல்லி போய்கிட்டு இருக்கிற சுமதிய கூப்பிட்டான். சுமதி கூட திரும்பி வந்தா. ரங்கா நானூறு ரூபாவை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு கோழிய கொடுத்தான். மாமியார் அந்த கோழிய கையில எடுத்துக்கிட்டு மனசுக்குள்ள, எழுநூறு ரூபான்னு சொன்ன கோழிய நானூறு ரூபாக்கு வாங்கிக்கிட்டேன், முன்னூறு ரூபாய் எனக்கு மிச்சம். இப்ப இந்த கோழிய கொண்டு போய் மசாலா போட்டு வறுத்து சாப்பிட்டா அப்பப்பப்பப்பா அப்படி நினைச்சுக்கிட்டு கோழிய வீட்டுக்கு கொண்டு போய் அத சுட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த வாசனைக்கு சுமதி இந்த வாசனை எங்க இருந்து வருது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சு, ஐயோ, எங்கிருந்து வருது இந்த நாத்தம்? என்னால இந்த நாத்தத்தை தாங்க முடியல. கடவுளே, எங்கிருந்து தான் வருதோ இந்த வாசனை? எங்கிருந்து வருது? வீட்டு பின்னாடி இருந்து வர மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு பின்னாடி போய் பார்க்கும்போது அவளோட மாமியார் தீய போட்டு அந்த கோழிய சுட்டுக்கிட்டு இருக்கிறது பார்த்து அவளுக்கு கோவம் வந்து, அத்தை, கோழிக்கு ரோகம் வந்திருக்கு, அந்த கறியை தின்னக்கூடாதுன்னு உங்களுக்கு எவ்வளவு தடவை சொன்னாலும் என் பேச்ச கேட்காம போய் கோழிய வாங்கிட்டு வந்து சுட்டு திங்கிறீங்களே, இதை சாப்பிட்டு உங்களுக்கு முடியாம போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஆ, நீ ஒன்னும் கவலைப்படாத, இது ஒன்னும் செத்து போன கோழி கிடையாது, இது நாட்டுக்கோழி, ஃபாரம் கோழி இல்ல. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கேன். அந்த வார்த்தையை கேட்டு மருமக அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் மாமியார் கோழிய கிளீன் பண்ணி குழம்பு வச்சு அதுக்கப்புறம் உக்காந்து சாப்பிடும்போது அக்ஷராவுக்கு அவளோட மாமியார பார்க்கும்போது ரொம்ப விசித்திரமா தான் தெரிஞ்சிச்சு. அத்தை, கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுங்க அத்தை, அந்த கோழி ஒன்னும் பறந்து போகாது. எனக்கு தெரியுமா மருமகளே, நீ என்ன பத்தி கவலைப்படாத. இந்த கோழி குழம்ப ஒரு தடவை சாப்பிட்டு பாரு, அவ்வளோ ருசியா இருக்கு. இத நீயும் சாப்பிட்டேன்னா டெய்லி உனக்கும் நான்வெஜ் வேணும்னு தான் சொல்லுவ. அத்தை, நான் நான்வெஜ்ஜ சாப்பிட மாட்டேன் அத்தை, உங்களுக்கு தெரியும்ல நான் சாப்பிட மாட்டேன்னு. கர்மம் புடிச்ச இந்த கோழிய உங்களுக்காக தான் அடிக்கடிக்கு மூக்க மூடிக்கிட்டு சமைச்சு போடுறேன், அவ்வளவுதான். உனக்கு அதுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் இல்ல மருமகளே. நீ எப்ப பார்த்தாலும் பருப்பு சாம்பாரு தக்காளி குழம்புன்னு வச்சுதான் சாப்பிடணும். இத சாப்பிடுற அதிர்ஷ்டம் உனக்கு என்னைக்குமே வராது மருமகளே. அக்ஷரா எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி அங்கிருந்து சாப்பிடாம எந்திரிச்சு போயிட்டா. ஆனா மாமியார் அன்னிக்கும் சாப்பிட்டு மறுவது நாள் அந்த குழம்ப ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அக்ஷரா சமையல் ரூம்ல சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அக்ஷராவோட புருஷன் அங்க அக்ஷராவை பார்க்க வந்தான். அக்ஷரா, இன்னைக்கு சீக்கிரமா சமையல் செய், எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. இன்னைக்கு ஆபீஸ் கூட இல்ல. நீ சீக்கிரமா சமைச்சு கொடுத்தேன்னா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா அமைதியா நான் ஓய்வெடுத்து தூங்குவேன். ஏங்க, நான் கூட சமைக்கிற வேலையாதாங்க இருக்கேன். ஆமா, சொன்ன மாதிரி உங்க அம்மா காலையிலேயே மார்க்கெட்டுக்கு போனாங்க சிக்கனை கொண்டு வரேன்னு. அந்த சிக்கனை சாப்பிடாதீங்கன்னு சொன்னா என் பேச்ச அவங்க கேக்குறாங்களா? எனக்கு அந்த நான்வெஜ் ஸ்மெல்லுக்கு தலையெல்லாம் வலிக்குது, வாந்தி வருது. நீங்களாவது சொல்லுங்க உங்க அம்மா கிட்ட, வீட்ல நான்வெஜ்ஜ செய்யறது வேண்டாம், சாப்பிடுறது வேண்டான்னு என் பேச்ச அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அந்த விஷயத்துக்கு நான் கண்டிப்பா வரமாட்டேன். மாமியார் மருமக நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னான். வெளியில ஆடு கத்துற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. என்னங்க, வெளியில ஆடு கத்துற சத்தம் கேக்குது, போய் பாருங்க. வெளியில பூச்செடிங்களெல்லாம் சாப்பிட்டுற போது. அப்படி சொன்ன உடனே அவளோட புருஷன் உடனடியா வெளிய வந்து பார்த்தான். அவ புருஷன் வெளிய போனாலும் ஆடு கத்துற சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. இவரு என்னைக்குதான் நான் சொன்ன காரியத்தை உடனடியா செய்யறாரு? வெளிய ஆடுங்க வந்து பூச்செடியெல்லாம் சாப்பிட்டுருக்கோம். ஐயோ கடவுளே, நான் தான் போய் பார்க்கணுமா? சரி, போய் பாக்குறேன்.
உடனடியா வெளிய வந்து பார்த்தா. வெளிய வந்து பார்த்தப்போ அம்மா மகன் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத கவனிச்சா. அம்மா, ரொம்ப நல்ல காரியத்தை செஞ்சிங்கம்மா. மட்டனை சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. இப்போ இந்த மட்டனை க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டா அதுக்கப்புறம் ஒரு வாரம் வச்சு சாப்பிடலாம். இதுக்கு காசு அதிகமாயிருக்குமே. இதை யாருடா காசு கொடுத்து வாங்கிட்டு வரா? சிக்கன் கொண்டு வரலான்னு மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். அப்ப இந்த ஆட்டுக்குட்டி எங்கிருந்தோ தப்பிச்சிட்டு வந்திருக்கு. இதுதான் சரியான நேரம்னு கொண்டு வந்துட்டேன். பாத்தியா எவ்வளவு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு நம்மளுக்கு. அந்த வார்த்தையை கேட்டு அக்ஷரா கோவமா வந்து, சரியா போச்சு அத்தை, இந்த நடுவுல நீங்க திருட்டுத்தனமா ஆரம்பிச்சிட்டீங்களா? நான் ஒன்னும் திருட்டுத்தனம் செய்யல மருமகளே. இந்த ஆடு வழி தவறி போயிடும் அப்படின்னு தான் சரியான வழிக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன். இந்த நான்வெஜ்காரங்க கிட்ட வெஜ்ஜுக்காரங்க பேசக்கூடாது. டே நவீனு வாடா, நம்ம போய் நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு ஆடை பின்னாடி கூட்டிட்டு போனாங்க. ஆடை பின்னாடி கூட்டிட்டு போய் அதோட தோலை உரிச்சாங்க. அத பார்த்த மருமக, ஐயோ கடவுளே, இதெல்லாம் என் கர்மம், உங்களுக்கு கொஞ்சம் கூட கருணான்றதே இல்ல அப்படின்னு சொல்லி மாமியார் புருஷனை திட்டிக்கிட்டு இந்த பக்கம் வந்தா. அப்ப அங்க ஒருத்தர் வந்தாரு. யாருமா அங்க வீட்டுக்குள்ள யாரு இருக்கா, யாருமா இருக்கீங்க அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சத்தத்தை கேட்டு அக்ஷரா அங்க வந்தா. வந்திருக்கிற மனுஷங்கிட்ட, யாருங்க நீங்க, யாரு வேணும் உங்களுக்கு? அந்த வார்த்தையை கேட்ட அந்த ஆளு, என் பேரு சுப்பாராவ், என் வீட்டுக்கு வெளியில கட்டி போட்டிருந்த ஆட்டுக்குட்டிய உங்க அத்தை கூட்டிட்டு வந்தாங்களாம். என் வீட்டுல ஆட்டுக்குட்டி காணோன்னு தேடிக்கிட்டு வரும்போது பார்த்தவங்க தான் சொன்னாங்க உங்க அத்தை கூட்டிட்டு போனாங்க அப்படின்னு. என் ஆட்டுக்குட்டிய அனுப்பி வச்சீங்கன்னா கூட்டிட்டு போயிடுவேன். அப்படின்னா உண்மையிலேயே எங்க அத்தை ஆட்டுக்குட்டிய திருடிட்டு தான் வந்திருக்காங்க. அது ஆடா? கொஞ்சம் பின்னாடி போய் பாருங்க, அது மசாலாவுக்கு ரெடியா இருக்கு, போங்க போங்க பின்னாடி போய் பாருங்க. அப்படி சொன்ன உடனே சுப்பையா கடகடன்னு பின்னாடி ஓடி வந்து அவரோட ஆட்டுக்குட்டிய பார்த்தாரு. முன்னாடி தொங்கிக்கிட்டு இருக்கிற கறிய பார்த்து, ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளோ பாசமா வளர்த்த என்னோட ஆட்டுக்குட்டிய இப்படி கொண்டு வந்து நாசமாக்கிட்டீங்க. ஐயோ, இந்த ஆட்டுக்குட்டி உங்களுதா? பெரிய தப்பு நடந்து போச்சே. சரி, இதுக்கு எவ்வளோ காசுன்னு சொல்லுங்க, நான் குடுக்கறேன். இதுக்கு அஞ்சாயிரம் ரூபாப்பா. ஆ, அஞ்சாயிரம் ரூபாவா? அவ்வளோ காசை எங்களால கொடுக்க முடியாது. இங்கதான் இருக்கல, வேணா கொண்டு போ. செத்து போனதை கொண்டு போய் நான் என்னங்க பண்றது? மரியாதையா காசு கொடுத்தீங்கன்னா சரி, இல்ல நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். அந்த வார்த்தையை கேட்டு அம்மாவும் புள்ளையும் பயந்தாங்க. இங்க பாருப்பா, காசு குடுக்கறேன், கொஞ்ச நேரம் உக்காரு அப்படின்னு சொல்லி அவனை அங்கேயே உக்கார வச்சாங்க. அதுக்கப்புறம் மாமியார் மசாலா எல்லாம் போட்டு குழம்ப வைக்கும்போது சுப்பையா வாயில எச்சில் ஊறிக்கிட்டே இருந்துச்சு.
என்ன சுப்பையா வாயில எச்சில் ஊறுற மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே சுப்பையா ஆமா இல்லைன்னு ரெண்டு தடவை தலையாட்டினா. சரி சரி உக்காரு உக்காரு, சமையல செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு வாயி சாப்பிட்டு போவேன், அதுக்கப்புறம் போனா போதும். அதுக்கும் அவன் சரின்னு தான் தலையாட்டினான். அதுக்கப்புறம் மூணு பேரும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. மருமக தூரத்துல இருந்து நின்னு பாத்துக்கிட்டு இருந்தா. சுப்பையா சாப்பிட்டுட்டு ரெண்டு கிலோ கறியையும் சாப்பிட்டான். இப்படி சுப்பையா சாப்பிட்டதுக்கு அப்புறம், அம்மா சாப்பிட்டெல்லாம் முடிச்சாச்சு, காசு கொடுத்தீங்கன்னா என்னோட காசை எடுத்துக்கிட்டு நான் மட்டும் கிளம்பிடுவேன். காசா? எந்த காசுடா இன்னும் கொடுக்க சொல்ற? சாப்பாடை தான் சாப்பிட்டியே, இதுக்கப்புறம் காசெல்லாம் கொடுக்க முடியாது போ. என்னது காசை கொடுக்க முடியாதா? ஹோட்டலுக்கு போனா கூட நானூறு ரூபா ஐநூறு ரூபா தான் ஆகும். அப்படி இருக்கும்போது நீங்க காசையே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றீங்க. வெளியே இருக்கிற ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, எங்க காசு எங்களுக்கு வேணும். உன்னோட ஆடை கிளீன் பண்ணது, சமைச்சது, அதுக்கு தேவையான பொருளுங்களை வாங்கினது, அதுக்கப்புறம் இது எல்லாமே கூட்டி கழிச்சு பார்த்தா ஆறாயிரம் ரூபா ஆச்சு. நீயே எங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கணும். அந்த பேச்சை கேட்டு சுப்பையா, இது நியாயம் கிடையாது, நான் போலீஸுகிட்ட கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். சரி சரி, நீ வேணா போலீஸுகிட்ட கம்ப்ளைண்ட் கொடு, நியாயத்தை அவங்க சொல்லுவாங்க. எங்களோட ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம போயிருக்கேன்னு நாங்களே உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறோம். என்னது இது ஹோட்டலா? வீட்டை காட்டி ஹோட்டலுன்னு சொன்னா எப்படிமா? வெளிய வாசப்படிக்கிட்ட ஒரு லிஸ்ட போட்டிருக்கோம், போய் பாரு அப்படின்னு சொன்ன உடனே சுப்பையா வந்து பார்த்தான். வீட்டுக்குள்ள மட்டன் ஒரு பிளேட்டுக்கு வெறும் அறுபது ரூபா அப்படின்னு அங்க போர்டு எழுதி போட்டிருந்துச்சு. அத பார்த்துட்டு சுப்பையா ஆச்சரியப்பட்டு நின்னா. நீங்க சாப்பிட்டுட்டு உடனுக்குடனே இப்படி ஒட்டி வச்சிருக்கீங்க, நீங்க பண்றது அநியாயம். நியாயம் அநியாயம் பத்தியெல்லாம் நீ பேசக்கூடாது. நீ ஒத்துக்கிட்டா எங்களால முடிஞ்ச கொஞ்சம் காசும் குழம்பும் கொடுக்கறோம், இல்லைன்னா அது கூட இல்ல, சும்மாதான் போனோம். உங்க பேச்ச கேட்டு இவ்வளோ தூரம் வந்ததுக்கு எனக்கு தான் நஷ்டம். சரிங்கம்மா, காசை கொடுங்க, நான் கிளம்பி போறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்த காசை வாங்கிட்டு போயிட்டான். அத பார்த்த மருமக அங்க வந்து, நான்வெஜ்ஜுக்காக நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்களா அத்தை? ஆமா மருமகளே, நான்வெஜ் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான்வெஜ் சாப்பிட்றவங்க எல்லாம் எப்படி லைக் குடுக்கறாங்கன்னு நீயே பாரு. உண்மையிலேயே நான்வெஜ் பத்தி உனக்கு என்ன தெரியும்? ஒரு தடவை நான்வெஜ்ஜ சாப்பிட்டு பாரு, அப்ப தெரியும் உனக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொன்ன உடனே மருமகளுக்கு கூட நான்வெஜ்ஜ சாப்பிட்டு பார்க்கணும்னு ஆசை வந்துச்சு. இப்படி அவளும் சாப்பிட்டு பார்த்தா. அத்தை, உண்மையிலேயே ரொம்ப ருசியா இருக்கு அத்தை. இப்படி அந்த வார்த்தையை கேட்டு எல்லாமே சிரிச்சாங்க. இப்படி அன்னையில இருந்து வெஜ் செய்யற மருமக நான்வெஜ் செய்யறவளா மாறி போயிட்டா. நான்வெஜ் சாப்பிடுறவங்க யாராவது இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
பாக்யா சுதாவ அந்த வீதியில நல்லா தோழிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் அப்படின்னா இன்னொருத்தருக்கு உயிரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள யாருக்காவது கஷ்டம் வந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் பேசி சரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம ஊருக்குள்ள யாரு வீட்லயாவது பிரச்சனை வந்தா இவங்க ரெண்டு பேரும் நல்ல விதமா போய் பேசி அதை முடிச்சு வைப்பாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், நான் என் பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு யோசிக்கிறேன். என் கூட சேர்ந்து என் பொண்ணையும் நல்லா பாத்துக்கணும் இல்ல? ஏன்னா நான் இருந்தாலும் இல்லைனாலும் என் பொண்ண அவங்க தானே பாத்துக்கணும். நீ சொல்றது உண்மைதாண்டி. உனக்கு உன் பொண்ணோட கவலைன்னா எனக்கு என் பையனுங்களோட கவலை. எனக்கு வர ரெண்டு மருமகங்களும் சண்டை போடாம வீட்டை நல்லபடியா பாத்துக்கிற மாதிரி இருக்கணும். ஆனா அந்த கடவுள் என்ன பண்றானோ தெரியலையே. இப்படி பேசி ஆனதுக்கு அப்புறம் அவங்கவுங்க அவங்க வேலையை பாத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் அந்த வீதியில ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு. சுதா பாக்யா ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்க்க பிடிக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், என்னடி சுஜாதா, இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு அவளை கூப்பிட்டிருக்க? அவளை கூப்பிட்டப்போ என்ன கூப்பிடக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? உனக்கு என்ன புதுசா சொல்லணுமா? எனக்கு தான் புத்தி இல்ல. நீ கூப்பிட்ட உடனே இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தேன் பாரு. ஆமா ஆமா, கூப்பிட்ட உடனே வந்துட்டா. இங்க பாரு சுஜாதா, அவளை கூப்பிட்டப்போ என்ன எதுக்காக கூப்பிட்ட? என்ன கூப்பிட்டா அவ வரமாட்டாளாமா? நீங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தானே? ஐயோ அக்கா நிறுத்துங்கக்கா. இந்த ஃபங்க்ஷன்ல நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கும்போது எவ்வளோ ஃபங்க்ஷனை செஞ்சிருக்கீங்க. அத பாக்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கும். நீங்க ரெண்டு பேரும் எவ்வளோ நல்லா ஒத்துமையா ஃபங்க்ஷனை செஞ்சிருக்கீங்க. அக்கா தயவு செஞ்சு இந்த ஃபங்க்ஷன் ரொம்ப நல்லா நடத்தி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். பாக்யா சுதா சுஜாதாவோட பேச்ச கேட்காம கிளம்பி போயிட்டாங்க. பாக்யா தன்னோட மருமக கிட்ட பேசிக்கிட்டு, இங்க பாருமா, அந்த சுதா எவ்வளோ பேசுறா தெரியுமா? எல்லாம் மறந்துட்டு அவளை கூப்பிட்டப்போ என்ன எதுக்கு கூப்பிட்டேன்னு சுஜாதா கிட்ட என்ன பார்த்து கேக்குறா. சரிங்க அத்தை, நீங்க போயிட்டு வந்துட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் எதுக்காக பேசுறீங்க? அந்த விஷயத்த மறந்துருங்க. அத பத்தி பேசினா என்ன லாபம் இருக்கு? நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்தா நல்லா தானே இருந்துச்சு, அதுக்கு தான் சொன்னாங்க போல. என்னம்மா நீயும் எதேதோ பேசுற? நான் அந்த மாதிரி தப்ப என்ன பண்ண? எங்க ரெண்டு பேரை சேர்த்து வைக்கணும்னு பாக்குறியா? அவ செஞ்ச துரோகத்தை நீ வேணாலும் மறந்துருக்கலாம், ஆனா நான் மறக்கல. எவ்வளோ பேச்சு பேசினா. தப்பு பண்ணவ அவ, அவளாதான் வரணும். ஆமா நீ என்ன அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற? நீ எனக்கு மருமகளா அவளுக்கு மருமகளா? ஐயோ அத்தை, நான் உங்க மருமக தான், ஆனா எதுக்கு சண்டை அப்படின்னு தான் சொன்னேன். ஆனா பாக்யம் சுதாவோட மருமக பின்னாடி அவளோட முடிய கட் பண்றதுக்காக கையில கத்திரி எடுத்துக்கிட்டு போனா. ஐயோ என்ன சித்தி, ஏன் பின்னாடி வந்துகிட்டு இருக்கீங்க? என் மேல உங்களுக்கு என்ன பகை? அதுவும் கத்திரி எடுத்துக்கிட்டு வர்றீங்க. எப்பவோ எங்க அத்தை செஞ்ச தப்புக்கு இப்ப நீங்க எதுக்காக என்ன தண்டிக்கிறீங்க?
உங்க அத்தைக்காரி செஞ்சது தப்பு, மறுபடியும் அந்த ஃபங்க்ஷன்ல என் மேலேயே அவ கோவத்தை காட்டுறா. இப்போ உன்னோட முடிய கட் பண்ணா அப்ப தெரியும்ல அவளுக்கு என்னோட கஷ்டம் என்ன அப்படின்னு. வரட்டும், என் மேலேயே கோவத்தை காட்டுறா. ஐயோ கடவுளே, இந்த பொம்பளை என் முடிய கட் பண்றதுக்காக பின்னாடி வருது, நான் இங்கிருந்து ஓடி போனோம். ரோஜா சீக்கிரமா ஓடி போய் ஒரு பக்கம் ஒளிஞ்சுக்கிட்டா. பாக்யம் கையில கத்திரி எடுத்துக்கிட்டே போனா. இப்படி பாக்யம் ஒரு நாள் எல்லாரும் தூங்கும்போது சுதாவோட வீட்டுக்கு போய் சுதாவோட முடிய யாருக்கும் தெரியாம கட் பண்ணிட்டா. காலையில எந்திரிச்ச உடனே, ஐயோ என் மருமகளோட முடிய யாரோ வெட்டிட்டாங்க, யாரு வெட்டினாங்கன்னு தெரியல. என் மருமகளோட முடிய வெட்டினவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க, நாசமா போயிடுவாங்க. அந்த கடவுள் மேல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கான், அவங்கள நல்லா இருக்கவே விட மாட்டான். அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பாக்யா வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்து, ஐயோ எதுக்காக இப்படி வாசல்ல நின்னுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கீங்க? அன்னைக்கு என் மருமகளுக்கு நடந்ததுதான் இன்னைக்கு உன் மருமகளுக்கு நடந்திருக்கு. இந்த வேலைய யாரு செஞ்சாங்கன்னு தெரியல, செஞ்சவங்களுக்கு அந்த கடவுள் சரியான தண்டனைய கொடுப்பான். இப்படி அவங்க ரெண்டு பேரும் அங்க வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஊரு பெரிய மனுஷன் வெங்கடேஷ் வந்து, நீங்க ரெண்டு பேரும் ஒரே வயித்துல பிறந்த மாதிரி ஒரே தட்டுல சாப்பிட்டு வளர்ந்த மாதிரி ரொம்ப அந்யோன்யமா சந்தோஷமா தானே இருந்தீங்க. ஆனா நீங்க இப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தா பிடிக்காம ஒருத்தர் மேல ஒருத்தர் திட்டிக்கிட்டு இருக்கீங்களே, இந்த சண்டை எப்பத்துல இருந்து ஆரம்பிச்சிச்சு? ஐயோ ஐயா, இந்த விஷயம் இப்ப நடந்ததில்ல, கொஞ்சம் வருஷத்துக்கு பின்னாடி நடந்தது. எனக்கும் சேகருக்கும் கல்யாணமாச்சு. அந்த கல்யாணத்துல பாக்யா சித்தி வந்து உதவி செஞ்சாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு நாள் சாயங்காலம் சுதா பாக்யா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. என் மருமகளை பாத்தியா எவ்வளவு முடி நீளமா வச்சிருக்கான்னு? வேற யாருக்கான இந்த ஊருக்குள்ள அந்த மாதிரி முடி இருக்கா? உனக்கு தெரியுமா பாக்யா, என் வீட்டுக்கு நிறைய பேரு வந்து உன் மருமக முடிக்கு என்ன போடுறா என்ன ஷாம்பு போடுறான்னு கேட்டு உயிரை வாங்குறாங்க. நிறைய பேருக்கு ரொம்ப வயித்தெரிச்சலா இருக்குடி, என் மருமகளுக்கு இவ்வளவு நீளமா முடி இருக்குன்னு. உன் மருமக முடி ரொம்ப நீளமா இருக்கு, அதனாலதான் நிறைய பேரு கண்ணு வைக்கிறாங்க. என் பையனுக்கு வரப்போற பொண்ணோட முடி எப்படி இருக்கோ? ஆனா இன்னைக்கு பொண்ணுங்களை பாக்கும்போது கல்யாணத்தை பத்தி யோசிக்கிறதுக்கே ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு எதுவுமே தேவையில்லை, உன் வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு நல்ல மருமக கிடைச்ச போதும். உனக்கு தெரியுமா, முந்தா நேத்து எதிர் வீட்டு பொண்ணோட முடி அப்படியே கொட்டி போயிடுச்சாம். கல்யாணத்துக்கு வந்தவங்க அந்த பொண்ணு விக்கு தான் போட்டிருக்கான்னு தெரிஞ்சுட்டு கல்யாணத்தை கேன்சல் பண்ணிட்டு போயிட்டாங்களாம். ஐயோ அப்படியா? என் பையனுக்கு பொண்ணு பார்க்க போகும்போது இதெல்லாம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். இத பத்தி யோசிக்கும் போது ரொம்ப பயமா இருக்கு. நீ எவ்வளவுதான் தேடினாலும் என் வீட்டுக்கு வந்த மாதிரி புத்திசாலி மருமக, முடி நீளமா இருக்கிற மருமக உனக்கு கிடைக்க மாட்டா. என்ன சுதா, எனக்கே சவாலா? இந்த உலகத்துல உன் மருமகளுக்கு மட்டும்தான் அவ்வளோ முடி நீளமா இருக்கா? இங்க பாரு, நான் சொல்றேன் கேட்டுக்கோ. இன்னும் கொஞ்ச நாள்லயே உன் மருமகளோட புத்திசாலி மருமக, அவளை விட முடி நீளமா இருக்கிற மருமகளை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் பாரு.
என்ன என்ன பார்த்தே சவால் போடுற? பாக்கலாம் உன் வீட்டுக்கு எந்த மாதிரி மருமக வர அப்படின்னு. என் வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு நல்ல மருமக உனக்கு கிடைப்பாளா? சரி பாக்கலாம். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சேலஞ்ச் பண்ணிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. முடி நீளமா இருக்கிற பொண்ணுக்காக நிறைய ஊருங்கள்ல தேடுனா. முடி நீளமா இருக்கிற பொண்ணு இருக்கா அப்படின்னு போய் பார்த்தப்போ அந்த பொண்ணு சவரி முடிய வச்சுக்கிட்டு இருந்தா. ஏன்பா சுரேஷ், உனக்கு முடி நீளமா இருக்கிற பொண்ணை நான் தேடிக்கிட்டு இருந்தா ஒருத்திக்கு கூட முடி நீளமாவே இல்ல. என்னப்பா இந்த காலத்து பொண்ணுங்க சவரி முடிய வச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காளுங்க. ஐயோ அம்மா, என்னம்மா எல்லாரும் நல்ல மருமக வேணும் அப்படின்னு தான் தேடுவாங்க. நீ என்னம்மா முடி நீளமா இருக்கிற பொண்ணு மருமக வேணும்னு தேடுற? உங்களுக்கு கோவம் இருந்தா உங்களோட ஃப்ரெண்டு மேலதான் நீங்க பகைய தீர்த்துக்கணும். அதை தவிர என் மேல தீர்த்துக்கிட்டா எப்படி? முடி நீளமா இருக்கிற பொண்ணு நல்லவளா இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க தேடுறத விட்டுட்டு ஒரு நல்ல பொண்ண பாருங்கம்மா. இதே மாதிரி ஒரு வருஷத்துல இருந்து சொல்றீங்க. பொண்ணு யாரு எங்க எப்படி இருக்கான்னு தெரியலனா எப்படிமா? பொண்ணு நல்லவளா கெட்டவளான்னு தெரியாம கூடவா நான் உனக்கு கல்யாணம் செஞ்சு வச்சிருவேன்? ஒரே நாள்ல பொண்ணை பார்த்து அந்த பொண்ணு எந்த மாதிரி பொண்ணு எப்பேற்பட்டவன்னு பார்த்துட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன். நீ அதை பத்தி பயப்படாத, அம்மா இருக்கிறல்ல. இப்படி தேடிக்கிட்டு இருக்கும்போது பாக்யம் தூரத்து சொந்தத்துல ஒரு பொண்ணு இருந்துச்சு. ரொம்ப நல்ல தெரிஞ்ச பொண்ணுதான். அந்த பொண்ணையே சுரேஷுக்கு கொடுத்து கல்யாணம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் சுதாவோட வீட்டு வாசலுக்கு கூட்டிட்டு போய், இங்க பாரு சுதா, உன்னோட மருமகளோட என் மருமகளோட முடி எவ்வளவு நீளமா இருக்குன்னு. என்ன விக்கு அப்படின்னு பாக்குறியா? இல்ல, அந்த முடியை இழுத்து பாரு, நீ தான் கீழே விழுவ. உன்னோட மருமகளோட என் மருமக ரொம்ப நல்லவ. அவ பேர் என்ன தெரியுமா? பூஜா. நல்ல படிச்ச பொண்ணு. படிச்சிருக்கா அப்படின்னு அவளுக்கு திமிரே இல்ல. எனக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு அடக்க ஒடக்கமா இருக்கிறா. சரி சரி, அதையும் பார்க்கலாம். உன் மருமகளோட முடி எத்தனை நாள் அவ தலையில தங்குது அப்படின்னு. நீ பேசுற பேச்சுக்கு ஒரே நாள்ல கூட கொட்டி போயிடும். ஏண்டி உன் வாயிலிருந்து ஒரு நாளும் நல்ல பேச்சு வராதா? நீ எந்த மாதிரின்னு எனக்கு தெரியாதா? அந்த வார்த்தையை கேட்டு சுதாவுக்கு கோவம் வந்து பாக்யமோட மருமக வீட்டுல தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவ முடிய கட் பண்ணிட்டா. யாருக்குமே தெரியாம அவளோட முடிய வெட்டிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. காலையில எந்திரிச்சு பாக்கும்போது முடி சின்னதா இருந்துச்சு. இந்த கதைனாலதான் எங்க அத்தைக்கும் பாக்யா சித்திக்கும் ஆகுறது இல்ல. அதுக்குதான் பாக்யம் சித்தி என் முடிய வெட்டுறதுலயே குறியா இருந்தாங்க. அது இன்னைக்குதான் சக்சஸ் ஆச்சு. ஓஹோ, இதுதான் நடந்ததா? இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டைக்கு காரணம் மருமகங்களோட முடியா? நான் என்ன நடந்திருக்கோன்னு பார்த்தேன். ஆமாங்க ஐயா, நானும் பூஜாவும் சேர்ந்து எங்க அத்தைங்கள பேச வைக்கணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ணோம். ஆனா எங்களால முடியல. இப்பதான் ரெண்டு பேரும் மனசுல நினைச்சது நடத்தி முடிச்சிட்டாங்களே, இதுக்கப்புறம் கூடவா ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க? உயிர் போனாதான் வராது, முடி போனா வராதா? இப்படி இவங்க ரெண்டு பேரும் நடுவுல கோவம் குறைஞ்சதுனால எப்பவும் போல அக்கா தங்கச்சிங்க போல சந்தோஷமா இருந்தாங்க.